E-Pass நடைமுறையை ரத்து செய்ய வலியுறுத்தி நீலகிரி வியாபாரிகள் முழு அடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். இதை பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் வில்லியம் வழங்க கேட்கலாம். வில்லியம், வணக்கம். இந்த முழு அடைப்பு போராட்டம் தொடர்பான தகவல்கள் என்ன?
ஏப்ரல், மே, ஜூன் ஆகிய மாதங்களில் மலைவாச தலங்களான ஊட்டி, கொடைக்கானல் உள்ளிட்ட மலைப்பிரதேசங்களுக்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருவதால் மலைப்பாதைகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதுடன் இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருகிறதாக, குறிப்பாக தங்குமிடம், உணவு, உணவகங்கள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் கூட்ட நெரிசலாகவும் குறிப்பிட்ட நேரத்தில் சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு சில சௌகரியங்கள் கிடைப்பதில்லை என்றும் சென்னை உயர்நீதிமன்றம் மலைவாச தலங்களான ஊட்டி, கொடைக்கானல் உள்ளிட்ட பகுதிகளுக்கு E-Pass திட்டத்தை அறி அறிமுகப்படுத்த மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு அறிவுறுத்தியது. அதன் அடிப்படையில் கடந்த ஆண்டு முதல் ஊட்டி, கொடைக்கானல் போன்ற மலைவாசங்களுக்கு செல்ல E-Pass திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. E-Pass உள்ளவர்கள் மட்டுமே அனுமதிக்க அந்த
சார், என்னோட ரெசிக்னேஷன்.
ரெசிக்னேஷனா? எதுக்கு?
நானே ஜாப்ஸை உருவாக்கி பாஸ் ஆகலான்னு இருக்கேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
இந்த சோதனை சாவடிகளில் பணியாளர்கள் நியமிக்கப்பட்டு அதன் பின்னரே மாவட்டத்திற்குள் அனுமதிக்கப்பட்டு வந்தனர். கடந்த ஓராண்டு காலாக எத்தனை வாகனங்கள் வந்தது, எத்தனை சுற்றுலா பயணிகள் வந்தனர், எவ்வளவு நாள் தங்கினர் உள்ளிட்ட பல்வேறு தரவுகளை மாவட்ட நிர்வாகம் நீதிமன்றத்திற்கு சமர்ப்பித்தது. அதுபோல வல்லுநர்கள் குழுவும் இது குறித்து ஆய்வு செய்து வந்தனர். இந்த நிலையில் இந்த ஆண்டு ஏப்ரல், மே மாதங்களில் அதிகமான சுற்றுலா பயணிகள் வருவதன் காரணமாக இங்கு பல்வேறு கட்டுப்பாடுகளை விதிக்க மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் மாவட்ட நிர்வாகத்திற்கு அறிவுறுத்தியுள்ளது. அதன்படி நாளொன்றுக்கு ஆறாயிரம் வாகனங்களும் அதே போல வார இறுதி நாட்களுக்கு எட்டாயிரம் வாகனங்களும் அனுமதிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியது. அதன்படி நேற்று முதல் இந்த இ பாஸில் புதிய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டது. அதன்படி ஒவ்வொரு நாளும், அதாவது பன்னிரெண்டு மணி இரவு பன்னிரெண்டு முதல் அடுத்த இரவு பன்னிரெண்டு மணி வரை ஆறாயிரம் வாகனங்களுக்கு மட்டுமே அனுமதிக்கப்பட்டது. குறிப்பாக நேற்று இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட முதல் நாளே மதியம் ஒரு மணிக்கே இந்த ஆறாயிரம் இ பாஸ்கள் முழுமையாக நிறைவு பெற்றதன் காரணமாக பல வண்டிகள் திருப்ப திரும்ப அனுப்பப்பட்டது. இதனால் சுற்றுலா பயணிகள் பலரும் பாதிக்கப்பட்டனர். இந்த சூழ்நிலையில் சுற்றுலாவையே நம்பியுள்ள சுமார் நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் இந்த E-Pass திட்டத்தினால் கடுமையாக பாதிக்கப்பட்டதாக வணிகர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த திட்டத்தை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என்று கடந்த ஆண்டு முதலே போராட்டங்களை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் ஆறு வாகனங்கள் கட்டுப்பாடு விதிக்கப்பட்டதன் காரணமாக இந்த போராட்டமானது தீவிரமடைந்தது என்று சொல்லலாம். குறிப்பாக முதற்கட்டமாக இவர்கள் கடந்த வாரம் கருப்பு கொடி போராட்டத்தை அறிவித்து அதன்படி கருப்பு கொடி கட்டி தங்கள் எதிர்ப்பை தெரிவித்தனர். அதன் தொடர்ச்சியாக இன்று நீலகிரி மாவட்டம் முழுவதும் ஒரு முழு அடைப்பை வணிகர் சங்கம் ஏற்படுத்தியுள்ளது. அதன்படி எந்த ஒரு கடைகளும் இதுவரை திறக்கப்படவில்லை. குறிப்பாக ஆவின் பாலகம், மருந்தகம் மட்டுமே திறக்கப்பட்டுள்ளது. இதனால் நகரின் முக்கிய பகுதிகள் வெறிச்சோடியே காணப்படுகிறது. இனிவரும் காலகட்டங்களில் இந்த E-Pass தொடர்ந்தால் இந்த குறிப்பாக உணவகங்கள் மற்றும் தங்கும் விடுதி, வியாபாரிகள் உள்ளிட்டவர் பெரும்பான்மையாக கடுமையாக பாதிக்கப்படும் எனவும் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து இழந்து விடுவதாகவும் தெரிவித்து இந்த அடையாள ஒரு நாள் பந்தை அறிவித்துள்ளனர். இதன் காரணமாக பெரும்பாலான சாலைகள் வெறிச்சோடிய காணப்படுகின்றன. இனிவரும் காலகட்டங்களில் தொடர்ந்து பல்வேறு கட்ட போராட்டங்களையும் நடத்த வணிகர்கள் திட்டமிட்டுள்ளனர்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி வில்லியம். தொடர்ந்து நீலகிரியில் கடையடைப்பு போராட்டத்தில் வியாபாரிகள் ஈடுபட்டிருக்கக்கூடிய நிலையில அங்கு வந்திருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகள் அவர்களுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள். அதனை பார்க்கலாம்.
இங்குள்ள மக்கள் மிகவும் பாதிக்கப்படுகிறார்கள். காரணம், இங்குள்ள வியாபாரிகளுக்கு வியாபாரம் இல்லை. அதேபோல் இங்கு முழுக்க முழுக்க சுற்றுலாவை நம்பி இருப்பதன் காரணமாக இங்குள்ள ரிசார்ட்டுகள், லாட்ஜுகள், உணவு உரிமையாளர்கள் மற்றும் அனைத்து தரப்பு கடைகளுக்காரர்களும் மிகவும் பாதிப்படைகிறார்கள். எனவே நீதிமன்றம் இதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று எங்களது முதல் கட்ட போராட்டம். மேலும் இதே போன்ற கட்டுப்பாடுகள் இங்கே விதிக்கப்படுமாயின் தமிழகம் முழுக்க உள்ள தமிழகம் தழுவிய அளவில் போராட்டம் நடத்தப்படும்.
பாஸ்க்காக பந்துன்னு சொல்கிறாங்க. மேலே வந்தாச்சு, ஏதோ ஃபுட்டெல்லாம் எதுவும் கிடைக்கல. எல்லாமே ஹோட்டல்ஸ் எல்லாமே க்ளோஸு. ஓகே, ரூமும் நேற்று எடுத்தோம், இன்றைக்கி பார்த்தா வெக்கேட் பண்ண சொல்லிட்டாங்க. ஓகே, ப்ரியராக இன்ஃபர்மேஷன் இருந்திருந்தால் கூட தெரியாது, எல்லாமே கரெக்டாக ப்ரா பிளான் பண்ணி பண்ணிடலாம். வந்தாச்சு, ரூமும் எடுத்தாச்சு, ஓன் வெஹிக்கிளில் வந்ததால் எல்லாத்தையும் காரில் போட்டுட்டு சுற்றிட்டு இருக்கோம்.